எல்லாருக்கும் வணக்கம் என்னன்னா நம்ம என்னோட மேக்கப் மேன் ஆல்ரெடி சார் பதினஞ்சு வருஷமாரு குமார் இது வரைக்கும் நான் நடிச்ச எந்த படத்துக்கும் வாங்க சார் சீக்கிரம் கிளம்பி போலான்னு சொன்னதே கிடையவே கிடையாது இந்த படத்துக்கு நம்ம போய் ஆகணும் சொல்லிட்டு ரொம்ப நாளா ஃபாலோ அண்ட் நேஷனல் அவார்டு வின்னிங் மேக்கப் மேன் ஃபார் வாங்கை சூடவா படத்துக்காக அந்த அவார்டு வாங்கினதுலேருந்து இருந்து எதுக்கு இந்த அவார்டு அவர் கொடுத்தாங்கன்ற டவுட் எனக்கு தினமுமே இருக்கு அதாவது ஒரு நாள் கூட எனக்கு அது மாதிரி மேக்கப் போட்டதே கிடையவே கிடையாது எனக்கு வந்து மேக்கப் இல்லாத ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை மாதிரி பண்ணுவார் அதாவது ஷூட்டிங் ஒன்போது மணிக்கு வந்தால் போதும்னு சொன்னால் காலையில் அஞ்சு மணிக்கு வந்து தட்டுவார் சார் வாங்க போய் போயிடலாம் அப்படின்ட்டு இவர் வேலை என்ன என்ன போய் அங்கே விட்டுட்டு அவர் வந்து தூங்குறது இதுதான் அவருடைய வேலையை ஸோ அந்த மாதிரி ஒரு டெடிக்கேட்டட் மேக்கப் மேன் இனி நான் எந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணு தெரியல இனிமே கூப்பிடுவேன் நீ எதாவது இருக்கு ஸோ இதெல்லாம் ஜாலி காய் சார் ஆனால் வந்து உண்மையிலே குமார் டெடிக்கேட்டட் ஒர்க்கர் இங்கேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கரூர்லேருந்து ஓடி வந்து இன்னைக்கு இங்கே ஒரு பெரிய மேக்கப் பண்ணி நேஷனல் அவார்டு வின் பண்ணியிருக்காருன்னா அப்புறம் கேட்டேன் எங்கேயே அந்த அவார்டு அது வச்சிருக்கோம் சார் வீட்டில் சும்மா இருக்கு அப்படின்னு அதெல்லாம் பத்திரமா வச்சுக்க பெரிய விஷயம் நேஷனல் அவார்டு ஸோ ரொம்ப ப்ரௌட் ஆஃப் யூ குமார் பறந்து போயிடல நீ இருக்கியா நீ இருக்கியா ஸோ ஒன் ரீசன் ஏன்னா ஒரு மேக்கப் மேன் வந்து ஒரு கம் படத்துக்கு ஒர்க் பண்ணி இந்த படம் நல்லா வரணும் சார் அப்படின்னு ஒர்க் பண்ணுறாருனா அந்த படத்தோட டீம் எந்த அளவுக்கு அவங்க கூட ஒன்றா இருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ அது வந்து தேங்க்ஸ் குமார் அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மௌலி சார் நான் இப்போ லாஸ்ட்டாக வரும் உங்களுக்கு சொல்லிடுறேன் அண்ட் வெரி வெரி எனர்ஜெட்டிக் இப்போ வந்த எல்லாருமே வந்து எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சு இந்த படத்துக்கு உசுறையும் பதிலாக வந்து எதனா ஒரு கேன்டீன் இல்லைன்னா வந்து ஒரு ஹோட்டல் அப்படி வச்சுருக்கலாம் போல இருக்குது ஏன்னா வந்து வரவங்க எல்லாமே வந்து ப்ரொடியூசர் நல்லா சாப்பாடு கொடுத்தாரு சாப்பாடு கொடுத்து அதே தான் சொல்கிறாங்க தங்கதுரை வந்து நானும் ரொம்ப நல்லா பேசுவார்னு பிளான் பண்ணால் கோங்குர சட்னி மீன் குழம்பு யோ இன்னும் குக்குத் வித் கோமாளி இல்லையா ஸோ அந்தளவுக்கு ஒரு டீமை நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப சந்தோஷம் சார் உண்மையிலேயே நீங்கள் சொன்னீங்க இது எனக்கு ரொம்ப ஷாக்கிங் நிறைய இந்த அடையில் என்னென்னா என்ன கேட்காமே எனக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருன்னு ஒருத்தர் சொல்கிறாரு என்ன கேட்காம வந்து இந்த படத்துல இவர் நடிப்பாருன்னு சொல்றாரு ஆனா இது என்ன படம் என்ன அட்வான்ஸ் ஒன்றும் எதுவுமே அதுதான் இங்க வந்து ஒரு பெரிய விஷயமே ஆல் பெஸ்ட் சார் உங்களுடைய மூவிஸ் நல்ல லெவலில் கொண்டு போவோன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு அண்ட் ட்ரீம் வாரியர்ஸ் ஒரு எக்ஸ்டர்னல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க கையில் இருக்கா நீங்க சேஃபா இருக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு எனக்கு அண்ட் இந்த படத்துடைய டைரக்டர் அவர் இன்னும் மூணு பேரை சொல்லியிருந்தாருன்னா வட பணியில் எல்லா பேரையும் கவர் பண்ணிட்டாருன்னு அர்த்தம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து வந்து சொல்லிகிட்டே இருந்தாரு பிரதர் தேங்க்யூ ஸோ மச் பட் ஐ கேன் ஈஸிலி அண்டர் ரிலேட் ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் படம் போது நம்ம அப்படியே ஜெயிக்கணும்னு நீங்க சொன்னீங்க உசிரை கொடுத்து ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு இப்போ உங்க டீமை பார்க்கும்போது சென்னை டுவெண்டி டீம் பார்க்குற மாதிரி இருக்கு ஸோ சரி யங் டீம் ஐ எம் வெரி ஹாப்பி நீங்க எல்லாம் ஜெயிக்கணும்னு ரொம்ப சந்தோஷம் எனக்கு அண்ட் லிரிக்சிஸ்ட் அவர் வந்து பாத்தீங்கன்னா லால் அப்படின்னா மலையாள மோகன் லால் பார்க்கறதுக்கு பாக்கிறதுக்கு மோகன் லால் மாதிரி தான் இருக்காரு அவர் அம்மா மோகன்லால் மோகன்லால் இப்போ என்னன்னா அவர் ஆச்சரியம் என்னன்னா ஒரு லிரிக் நல்லா எழுதியிருக்காரு நல்லா எழுதியிருக்காரு பார்த்தா உங்களை பார்த்து தான் சார் தமிழ் கத்துக்கிட்டேன் அப்படின்னாரு சென்னை டுவெண்ட்டி எயிட் பார்த்து தான் தமிழே கற்றுக்கிட்டாரு அதாவது இப்போ எனக்கு உண்மையிலேயே டவுட் வருது அதை பார்த்துட்டு கத்துட்டு ஒருத்தர் பாட்டு எழுதுறாருன்னா ஏன் தமிழை பார்த்து உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம் பிரதர் ஆல் தி பெஸ்ட் ஃபார் ஃபியூச்சர் அண்ட் கேமரா கேமராமேன் அந்த அவர் வந்து ரொம்ப மனசார பேசினாரு ஸோ நிச்சயமா பிரதர் ஆல் யூ ஹார்ட் ஒர்க் வில் டெஃபினெட்லி பே ஆஃப் ஓகே அண்ட் இந்த படத்தில் நடிச்சு அப்புறம் யோகி கீழே என்ப ஒரு சேர் போட்டு உட்காருங்க பெரிய ஆர்டிஸ்ட் அவர் அவர் வந்தால் எவ்வளோ பேர் எவ்வளோ மக்கள் சிரிப்பாங்க தெரியுமா ஜஸ்ட் கை கேட்டேன் யோகி ஒரு சேர் போடுங்க வா யோகி மேலே வாயா ஒண்டர்ஃபுல் ஆக்டர் அவர் வெரி வெரி குட் பர்ஃபார்மர் உட்காருங்க ஸோ எப்படி நான் ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டு வரேன் அந்த இப்போ வந்து மந்த்ரா மேம் மந்த்ரா மேம் வந்து இங்கே இருக்காங்க அப்படின்னாங்க நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்து மந்த்ரா மேம் எங்கே தான் தேடிதே இருந்தேன் நம்ம நானும் தங்கது அவர் மாதிரி தான் ஓகே இந்த அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து இந்த ட்ரெய்லர் போட்டதுக்கப்புறம் ஆர்வி உதயகுமார் சார் சொன்னார் நீயும் படத்தில் நடிக்க வைப்பா அப்படின்னாரு அதுக்கப்புறம் தான் அவன் அவங்க அவங்க சீன் பார்த்தா அவங்க எல்லாரையும் அரைஞ்சிட்டே இருக்காங்க ஆ அதை பார்த்து தான் அவர் நீயும் படத்தில் சேர்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னாரான்னு தெரில அந்த அளவுக்கு என் மேல உங்களுக்கு அன்பு இருக்கு சார் தேங்க்யூ தேங்க்யூ மேம் வெல்கம் பேக் அகெயின் அண்ட் ஃப்ரேம் பார்க்கும்போது நீங்க இப்ப விட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்து நடிக்கிற மாதிரி இல்லை அப்படியே அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு தேங்க்யூ சோ மச் அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் என்னன்னா வந்து காதல் படத்தை பத்தி பேசிட்டாரு உண்மையிலேயே அவர் சொல்லுது கரெக்ட் தான் அவர் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கே வந்து கிளிய மாதிரி ஒரு படம் தமிழ் நடிக்கணும்னு ஆசையா இருக்கு ஆனா என்னன்னா இந்த விஷயம் கேட்டோம்னா ப்ரொடியூசர் என்னை பார்க்கவே இல்லை பாருங்க ஏன்னா வந்து அதோட ஒரு பெரிய காமெடி படம் எதுவுமே இருக்காதுன்னு தெரியும் ஓகே ஓகே சார் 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 நம்ம இப்போ அபி உதயகுமார் சார் ஒரு டென் மினிட்ஸ் நாங்க கீழே உட்காந்து பேசி இருந்தோம் என்னன்னா இவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில சாதிச்சவங்க லெஜன்டரி என்ன ஒரு டேலண்ட் அவர் பாருங்க அந்த நிலவே முகம் பார்த்த அந்த பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு வந்து எப்படி ஷூட் பண்ண அப்படின்னு சொன்னாரு உணர்வு பூர்வமா ஒரு இசையமைப்பாளருக்கும் ஒரு லிரிக்ஸிஸ்டுக்கும் வந்து ஒரு கலெக்ஷன் இருந்தா தான் பாட்டு வரும் உங்க சாங் ஒவ்வொன்றும் ஜெம் சார் எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு என்னன்னா ஒரு பாட்டு கேட்டா அந்த பாட்டு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் நான் அந்த பாட்டு எனக்கு இப்போ ஓடிட்டே இருக்கு அது நீங்க கொடுத்த சாங்ஸ் சாதாரண சாங்ஸ் எக்ஸ்ட்ரானரி சாங்ஸ் அண்ட் நான் திருப்பி வரேன் அதுக்கப்புறம் வந்து பேரரசு சார் பெருசு சார் வந்து ஒரு விஷயம் சொன்னாரு அவர்லாம் ப்ரூவ் பண்ண டேரக்டர் எவ்வளவு ஹிட்ஸ் கொடுத்துருக்காங்க அவர் சொன்னார் ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னாரு என்ன சார் அப்படின்னா இல்ல இந்த படத்தை நீங்க வந்து தேங்க்ஸ் இங்கே இல்லை கீழே சொன்னாரு ஏன்னா நாங்கள் வந்து இந்த வேலையா வச்சிருக்கோம் நிறைய சின்ன படத்தை வந்து சப்போர்ட் பண்றது வந்து வேலையா வச்சிருக்கோம் சொல்லுங்க எத்தனை டைரக்டர்ஸ் இருக்காங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதிரி வந்து மற்ற படத்தை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது உண்மையில ஆஃப் தெரியும் சார் அண்ட் நான் வந்து இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவங்க வந்து ரொம்ப பேஷனோட பண்றாங்கன்னு நினைச்சேன் அப்புறம் இங்க வந்து உக்காந்துக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவர் மந்திரா மேடம் பக்கத்துலயும் இவர் ஹீரோயின் மேடம் பக்கத்துலயும் உட்காரதுக்காக நடுவுல நம்மள உட்கார வைக்கிறதுக்காக தான் இவ்வளவு பேசிருக்காங்க அப்படின்ற ஸோ சார் நான் என்ன கெஸ்ட் நாங்க நான் யார் பக்கத்துல உட்காந்துருக்கேன் பாருங்க ரெண்டு பேர் நடுவில் நான் உட்காந்துருக்கேன் சார் உங்க ஸ்டோரி பயங்கரமா ரொம்ப சிரிச்சேன் அவர் பேசுற பேரு சார் வந்து இவ்வளவு ஒரு ஹியூமரஸ் ஸ்பீச் வந்து ரொம்ப ஆச்சு சார் கேட்டு ரொம்ப ஜாலியா இருந்தது அண்ட் நெக்ஸ்ட் அந்த ஆக்டர்ஸ் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க பின்னாடி எல்லாருமே அண்ட் டான்ஸ் மாஸ்டர் அவங்க வந்து என்ன மட்டும் பார்க்காம போயிட்டே இருக்காங்க புரியுது மாஸ்டருக்கும் அந்த பிரச்சனை இருக்கு என்ன பார்த்தாலே ஓகேங்களா என்ன பார்த்து ஒருத்தர் யாருன்னா பயப்படுறாங்க அது டான்ஸ் மாஸ்டர் மட்டும் தான் இருக்கும் ஏன்னா வந்து நான் ஆடுற ஸ்டெப் என்னாலே ரெண்டாவது தடவை போட முடியாது ஓகே அது வேற அவங்க பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க பின்னாடி இருக்க டான்ஸ் அவர் என்ன ஃபாலோ அவர் என்ன பண்ணுறாரு ஃபாலோ பண்ணிக்கிங்க அப்படின்னு அதுல ரெண்டாவது டேக் போடும்போது வேற மாதிரி வரும் ஒரு தடவை எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க பக்கத்தில் எப்படி சார் நீங்க ரைட் கால் எடுத்து ரைட் கையே எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாங்க அப்போ தெரிஞ்சா சொல்ல மாட்டேன்னாப்பா அது தானா வருது எப்படி டான்ஸ் வந்து ஒரு கிஃப்ட் சார் எனக்கு அந்த வேலை மந்திரா மேம் இது நம்ம படம் பார்த்தது இல்லை அதனால நான் சொல்லுறதுல சீரியஸாக எடுத்துருக்காங்க ஸோ இதுக்கு அடுத்தது வந்து படத்துல நடிச்ச ஹீரோ அவர் வந்ததுல இருந்து இது வரைக்கும் நான் பாக்குறேன் உன்ன கேரக்டராவே இருக்காருன்னு நினைக்கிறேன் ஏன்னா என்ன பார்த்து அவர் சிரிச்சது இப்பதான் சிரிக்கிறாரு இப்ப கூட சிரிக்க மாட்டாரு இன்னும் வந்து அந்த ஆக்ஷன்லேயே தான் இருக்காரு ஆனால் லண்டன்ல இருந்து வந்திருக்காரு பேஷன் தமிழ் படத்துல வந்து நடிக்கணும் பேர் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஹார்ட் ஒர்க் வில் டெஃபனட்லி பே ஆஃப் அண்ட் ஹீரோயின் ஜனனி மேடம் அண்ட் பேரரசு சார் சொன்ன மாதிரி எல்லா ஃபிலிம்லயும் எல்லா ரொம்ப அழகா இருக்கீங்க அண்ட் நிச்சயமா நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அண்ட் இந்த படத்துடைய டைரக்டர் நவீன் கங்க்ராச்சுலேஷன் பிரதர் என்னன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க நிறைய பேர்ல நவீன் அப்படின்னா கைத்தட்டது நவீன் அப்படின்னா போதும் என்னன்னா ஒரு படம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நம்ம எந்த மாதிரியான ஜோனர் எடுக்கலாம் இப்ப வந்து இருக்கிற ஜோனர் வேற மாதிரி இந்த படம் நம்ம பார்க்கும் போது பேஸ்ட் ஆன் ரியல் லைஃப் ஈவென்ட்ஸ் அப்படின்னு போட்டாங்கல்ல அப்படின்னும் போது எனக்கு ஒரு காதல் படம் பார்த்த ஒரு ஃபீல் வருது ஏன்னா அது ரியல் லைஃப் ஈவென்ட் போது ஸோ பாலாஜி சக்திவேல் சார் வந்து நம்ம எல்லாரையும் வந்து ரொம்ப ஹாண்டிங்காக அது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும் அது மாதிரி இந்த படமும் ஒரு பெரிய படமாக இருக்குன்றது வாழ்த்துக்கள் பிரதர் ஆல் பெஸ்ட் உங்களுக்கு ஓகே அண்ட் வேற யார் பேர்னா மறந்துட்டேன்னா ஆ வெங்கட் சார் வெங்கட் சார் ஆ தேங்க்யூ சார் இந்த படத்துக்காக நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும் அண்ட் டே நைட்டாக தூங்காமல் ஆ ஆல் தி பெஸ்ட் சார் தேங்க் யூ சார் தேங்க் யூ ஸோ மற்றபடி ஒன்றுமே இல்லை தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே ஒன்ஸ் மோர் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏன்னா நேற்று தான் திருப்பி அந்த தேட்டர்ஸ்லாம் முடிச்சுட்டு வந்தோம் அண்ட் ராம் சார் எப்படின்னா வந்து படத்தில் கூட என்ன இப்படி மலை ஏற விடல மர ஏற விடல படத்துக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் என்னை தேட்டர் தேட்டராக ஏற விட்டு இன்னைக்கு வந்து நான் எங்கே இருக்கேன்னு தெரியாமே அந்தளவுக்கு என்ன ஒரு பொசிஷனில் சர்க்கஸ்லேருந்து ஜோக்கை இந்த குரங்க கூட்டி போவாங்களோ ஒரு ஏரியாவா இப்போதான் சென்னைக்கு திருப்பி கூப்பிட்டு வந்திருக்காரு இப்போ என்ன பையனா இன்னும் ஃபோன் பார்க்கல ஃபோன் பார்த்தோன்னா கிளம்பி வந்துருங்க அப்படின்ற மாதிரி ஹைதராபாடா இல்லை சார் அவர் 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 ஒரு தேட்டர் வச்சுருக்காரு ஒரு லிஸ்ட்டு அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு பட் ஐ எம் வெரி ஹாப்பி உங்களோட எனக்கு இந்த சப்போர்ட்ன்ற வார்த்தை அவ்வளோ விருப்பம் இல்லை யோ தேங்க்ஸ் ஃபார் யோ லவ் நீங்கள் இல்லைன்னா அந்த படம் வந்து அவ்வளோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இன்னும் நிறைய பேர் என் மேலே கோபமாக இருக்கீங்க நிச்சயமாக அந்த அந்த ரிவியூஸ் மேடம் படைச்சிருக்கே தேங்க்யூ அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள் வந்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை அண்ட் பிளீஸ் என்கரேஜ் நியூ டீம் ஐ ஹாவ் அ ஸ்ட்ராங் ஃபீலிங் இவங்க எல்லாமே வந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அண்ட் இந்த மாதிரி இருக்க படத்துக்கும் இனிமே வரப்போகிற படத்துக்கும் தேங்க்யூ உதயகுமார் சாருக்கும் சார் சாருக்கும் ரொம்ப நன்றி நைட்டு ஒன்பது மணிக்கு கூப்பிட்டு காலைல என்ன படம்னு தெரியாமே வராங்கன்னா உண்மையிலேயே வந்து அவங்களை உண்மையிலேயே பாராட்டணும் ஆனா இங்க வந்தோன்னு தான் தெரிஞ்சது எதுக்காக வந்தாங்கன்ற ஒரு விஷயம் விஷயமும் மந்திரா மேம்க்கும் ஜனனி மேம்க்கும் ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா பேசி கலாச்சிக்கிறாங்க அதை கேட்கறதுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் ஆல் தீஸ் திங்ஸ் நீட் யூ விஷஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் ஆல்வேஸ் சார் தேங்க்யூ சோ மச் லவ் திஸ் டீம் ஆல் தி பெஸ்ட் ஓஸ்ட் மேடம் ஓஸ்ட் மேடம் ரொம்ப நல்லா பண்றீங்க மேடம் தேங்க்யூ ஒருத்தர் கை தட்டிடுங்க அவங்களுக்கு ஏன்னா இவங்களை பார்த்தா அடுத்தது இவங்க அங்க கீழே உட்காந்துருப்பாங்க பிள்ளைக்கு அது அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு குட் லக்